சினிமா வேர்ல்டையே கிரவுண்ட் ஷாக் ஆகுற மாதிரி ஒரு பெரிய இஷ்யூ. அட ஆமாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்ம சிவகார்த்திகேயன் நடிக்கிற பராசக்தி மூவிக்கு இப்போ ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. பேன் கேட்டு கேஸ். பேனா கேஸா? அப்படி என்ன ஆச்சு? இந்த வீடியோல ரூட் மீடியாவோட ஸ்ட்ரைட் ஃபேக்ட்ஸ். வணக்கம் ரூட் மீடியா நேயர்களே. கேஸ் என்னன்னா, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு இணை இயக்குனர் வருண் ராஜேந்திரன் அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். அவர் என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாருன்னா, இந்த படம் என்னோட கதையில இருந்து திருடப்பட்டதுதான். அவர் சொல்ற பேக்ரவுண்ட் ஸ்டோரி வேற லெவல். 1965ல ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை பேஸா வச்சு அவர் செம்மொழி அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கார். 2010ல தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்துல அவர் அபிஷியலா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னு கிளைமும் பண்றாரு. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் என்னன்னா, மறைந்த முன்னாள் முதல்வர் திரு கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் எழுதிய பென்சிங் படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த செம்மொழி கதையை அவர்கிட்ட சொன்னேன்னு சொல்லியிருக்காரு. பதிலுக்கு அவரும் சூப்பர் ஐடியா ஃபுல்லா டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதை அவர் மனுவிலையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தா, இந்த கதையை அவர் நிறைய ப்ரொடியூசர்கிட்ட சொல்லியிருக்காரு. ஒரு ப்ரொடியூசர் மூலியமா நடிகர் சூர்யா அவர்கள்ட்ட இந்த கதை போயிருக்கு. அதுக்கப்புறம் அவர் இந்த கதையை டைரக்டர் சுதா கங்கோரா அவர்கள்ட்ட கொடுத்திருக்காருன்னு சொல்லப்படுது. அந்த டைம்ல புறநானூறுன்னு ஒரு படம் சூர்யா அவர்கள் நடிக்க போறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அதுவும் என்னோட செம்மொழி கதையே அப்படின்னு வருண் ராஜேந்திரன் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார். அதுக்கப்புறம் அந்த படம் பராசக்தி என்று பெயர் மாறி இப்ப ஷூட் போயிட்டு இருக்கணும் குற்றச்சாட்டு வைக்கிறார். இதுக்காக அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, பராசக்தி படத்துக்கு டெம்பரவரியா பேன் போடணும்னு, அதே டைம்ல பராசக்தியோட கதையையும் செம்மொழியோட கதையும் கம்பேர் பண்ணணும்னு கோர்ட்டு கிட்ட அவர் கேட்டுட்டு இருக்காரு. கோர்ட் என்ன சொன்னது அப்படின்னா, நீதிபதி அவர்கள் ரெண்டு கதையும் ஒன்னா இல்லையான்னு ப்ராப்பரா அனலைஸ் பண்ண சொல்லி தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கம் அவர்கள்ட்ட ஜான் 2க்குள்ள ரிப்போர்ட் சப்மிட் பண்ண சொல்லி ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் டைரக்டர் சுதா கங்கோரா அவர்கள்கிட்டயும் ப்ரொடியூசர்கள்கிட்டயும் நோட்டீஸ் அனுப்ப சொல்லி கோர்ட் உத்தரவிட்டிருக்கு. இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, இதே வருண் ராஜேந்திரன் அவர்கள் தான் சர்க்கார் படம் என்னோட கதை அப்படின்னு கோர்ட் போயிருக்காரு. ஸோ மக்களே, பராசக்தி படம் ரிலீஸ் ஆகுமா இல்ல கோர்ட்ல சிக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ரூட் மீடியா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.